தங்கச்சிங்களா, எங்கடே போயிட்டீங்க? என் கூட வருவல யாரையுமே காணலையே, எங்கடே ஓடி போயிட்டீங்க? என்ன தனிமையில விட்டுட்டு போயிட்டீங்களே, நான் எங்க போய் தான் தேடுவேன்னு எனக்கு தெரியலையே.
சரியான கட்ட.
ஐயோ, யாரு?
ஒத்த கருவேலம் கட்ட.
நானா?
இடிக்க இடிக்க நீ எங்க இடிக்க போற? அப்பப்பா
அவர்களும் இவளும் ஒருவர் போல் இருக்கிறது.
ஒருவர் ஒருவல்
ஒருவள் ஆ
சிரிக்காத. ஐ
நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா
எதற்காக என்னுடைய தந்தையின் தவத்தை கெடுக்க வந்தாய்?
வந்தாய்.
கொலை கொலை கொலை!
சொல்ல சொல்ல சொல்ல. யாரு?
ஐயா, என்னிடமா கேக்குறீங்க?
உன்னதான்.
என்னடா
பின்ன என்னையா கேக்குறாரு? உன்னதான் கேக்குற.
என்ன கேட்கிறான்னு இங்கதான் இந்த தாய்க்காட்டி சொல்லுவாங்க, நீ வேற இடத்துல காட்டி.
டேய் அறிவேற்றவனே, அவர் பேசுவதா இருந்தா என் முன்னாடி தானே கேட்க வேண்டும்.
ஓ ஆ அவரு
அவர் வந்து அங்க தனியா போயிட்டு சொல்லு சொல்லுன்னு கத்துறாருடா.
பொம்பளை மூஞ்சியே பார்க்க மாட்டாரு அவரு.
ஐயோ, அப்படியா?
முகத்தை பார்க்க மாட்டாரு, இதுதான் பார்ப்பாரு.
வேற எதை பாப்பாரு?
ஆ
ஐயா, நான் யார் என்று சொல்ல வேண்டுமா? நான் யார் தெரியுமா?
யாரே?
நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா?
ஓ
சொல்லத்தான் போகிறாள் என்று நான் இருந்தேன்.
யார் தெரியுமா?
யார் தெரியுமா?
யார் தெரியுமா?
யார் தெரியுமா?
யார் தெரியுமா?
அடப்படா, அவ சொன்னதே தான் நானும் சொல்றேன், நீயும் சொல்லிட்டு இருக்கிற.
பின்ன வேற என்னத்த சொல்ல போறோம்?
நீ யார் என்பதை தான் நான் கேட்கிறேன், சொல்ல.
ஐயா, நானும் தேவசபையில் நாட்டியம் ஆடக்கூடியவள்.
ஆ
என்னுடைய பெயரோ மேனகை.
மேலக்கா. அம்மா பேர் தான் மேலக்கா, மிச்ச பேர்ல கீழக்கா.
டேய்
அட சனி தரித்திர பீட.
மேலக்காய மே ஓ
டேய், தேவ சபை கூடினவுடன் தேவேந்திரன் முன்பாக நாட்டியமாடக்கூடிய நாட்டிய மாதர்கள் அரம்பை ஊர்வசி திலோத்தமை மேனகா என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்களில் இவள் ஒருவள்.
ஆ
எனது பெயர் மேனகா என்று சொல்லுகிறாள்.
இவ தான் மேனகா.
மேனகை, மேனகா.
மேனகை
ஏய் பாடுங்க
ஐயா,
ஆள் நல்லா தலை தலைன்னு தான் இருக்குது.
பாடுங்க.
பாருங்க, அவளை தானே கூப்பிட்டேன், நான் அவளை தான் கூப்பிட்டேன்.
யாரா? ஆமா, நீ ஏன் என் பக்கத்துல வந்து நிக்கிற?
உன்னை பார்க்கும்போது அது மாதிரி தான் தெரிஞ்சு.
என்ன பார்த்தடா?
அதான் ஒண்ணு.
ஐயா, உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு பயமாக இருக்கிறது.
இருக்கத்தான் செய்யும்.
வழியை விடுங்கள் ஐயா, நான் வந்த பாதை பார்த்து போய்விடுகிறேன்.
நீ பாய போடாத, தலைக்காணிய போடு.
வேறு போட்டா
நான் ரெண்டு பேரும்
ஐயோ, ஏன் எதுலையுமே கூட்டுதானா?
எதுலையுமே கூட்டா போனாதான் உத வாங்கணும்.
டேய், எதுக்கு எதுக்கு கூட்டு வேண்டுமோ அதுக்கு தான் கூட்டணி.
ஆ செய்யறது நானு, உத வாங்குறது நீ.
எப்படியோ நீ செய்வ, நான் வாங்குவேன்.
போடான்னா போ. ஏய் போடான்னா போற போடா.
நான் எந்த
வெங்காயத்துல இருக்கிறான் ஏஜமா.
முடியாதா?
ஐயா, வந்த வழியை பார்த்து நான் போய் விடுகிறேன் ஐயா.
கூட்டு என்ன
வழியை விடுங்கள் ஐயா.
விடுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.
சரி.
நான் விட்டா நான் விட்டா நான் விடுறேன்.
என்னடி மடி கட்டளடி நமகம புத்து உனக்கு. என்னடி மடி கட்டளடி நமகம புத்து உனக்கு.
ஐயோ வேண்டாங்க. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
பாதி நான் கொஞ்சம் பாதமுடாது.
ஐயோ வேண்டாங்க ஐயா, வேண்டாம், என்னை விட்டு விடுங்கள்.
பாதி நான் கொஞ்சம் பாதமுடாது.
ஐயோ
இப்பொழுது விரட்டி பாரு, அப்பனுடைய சொல்லு காட்டி
வேண்டாம் வேண்டாங்க.
சொல்றேன்.
ஐயோ ஐயோ ஐயா வேண்டாம் ஐயா. ஐயோ அம்மா ஐயா, நானும் தேவ சபையில் நாட்டியம் ஆடக்கூடிய மாதுளை ஐயா. இந்த இடத்தில் கண்ட நாய்ங்க முன்னாடி என் கால்கள் ஆடாத ஐயா. தேவ சபையில் மட்டும்தான் நாட்டியம் ஆடக்கூடியவள்
குராஜு குராஜு உன்னை பார்த்து நாயின்றா. குரா ஜூ
குரோவா? ஏ, அது என்னடா புதுசா நான் கேள்விப்படுறேன்.
உன்னை போய் நாயின்.
டேய், அவன் தானடா கண்ட நாயே.
ஐயா.
அதானே அதானே நான் எப்படி நாய் அப்படி கொத்துன்னு புடுங்கோ.
நான் யார், எப்படிப்பட்டவன்?
அதே மாதிரி
ஆனா ஆனா இவரு
புடுங்க மாட்டாரு.
ஐயா
இவன் எதை தான் சொல்றான் ஒண்ணுமே எனக்கு புரியல.
அதான் அதான் நீ பிடிக்கணும். போடானா போற போ.
ஐயா, என்னை விட்டு விடுங்கள் ஐயா.
நீ எங்கிருந்து வந்தாயோ அந்த இடத்திற்கு வந்த மாதிரி போய் சேர வேண்டுங்கிற ஆசை இருக்குமே. ஆனால் நான் அவர் அனுப்பிதான் உன்னுடைய தந்தையின் தவத்தை கெடுக்க வந்தேன் என்று சொல்லு. விட்டுறேன்.
ஐயா, நானா நான் அந்த வார்த்தை கூற மாட்டேன் ஐயா. நான் அப்பேற்பட்ட பெண்மணி கிடையாது, அப்பேற்பட்ட பெண்மணி கிடையாது ஐயா.
சொல்ல சொல்ல
என்னால் சொல்லவும் முடியாது, சொல்ல இயலாது ஐயா.
அப்படியா?
ஆமாம் ஐயா.
என்னடி எதிர்த்தென்ன பேசுறாய் பண்ணடி?
ஐயா, என்னை விட்டுடுங்க ஐயா. ஐயா, வேண்டாங்க. ஐயோ, வேண்டாங்க ஐயா. ஐயா, ஐயோ, அம்மா, வேண்டாங்க, வேண்டாங்க அம்மா. ஐயா, ஐயா, என்ன அடிக்காதீர்கள் ஐயா, என்ன அடிக்காதீர்கள் ஐயா. நீங்க அடிக்கும் ஒவ்வொரு அடியும் எனக்கு இடி போல் பாய்கிறது ஆண்டவா. ஓ நெஞ்சமே, உயிரே தஞ்சமே, பார்வைதான் படணும் கொஞ்சமே ஐயா.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படணும் கொஞ்சமே.
ஓ உயிரே தஞ்சமே, பார்வைதான் படணும் கொஞ்சமே. ஓ நெஞ்சமே, உயிரே தஞ்சமே,
உன் பார்வைதான்
படணும் கொஞ்சமே. பேசி பழக பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உன் பெயரில் ஓசை.
ஓசை ஓசைதான். ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படணும் கொஞ்சமே.
வேண்டாங்க. ஐயோ ஐயோ, அருகிலே இன்ப மழை வடிக்கின்றேன் ஐயா. வேண்டாங்க.
உயிரிலே உன் பெயரை எழுதினேன், அருகிலே சிற்பமாக வடிக்கிறேன்.
உயிரிலே உன் பெயரை எழுதினேன், அருகிலே இன்ப மழை வடிக்கின்றேன். என் அன்பே நீ எங்கே? உன் பார்வை நான் அங்கே. காதல் கடலாய் போனதா, வாழ்வு நிலங்களமானதா?
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படணும் நெஞ்சமே.
மலர்கிறேன் செம்பருத்தி மலர்கிறேன், அழகின்றேன் இன்று ஒரு முடிவிலே.
மலரிலே செம்பருத்தி மலரிலே அழைக்கிறேன் என்று ஒரு முடிவிலே.
மலர்கிறேன் செம்பருத்தி மலர்கிறேன், அழகிறேன் இன்று ஒரு முடிவிலே. என் அன்பே நீ எங்கே, என் காதல் தான் அங்கே.
வா வா உயிரே ஓடி வா வாசல்,
விளக்கென காணவா.
வா வா உயிரே ஓடி வா வாசல் திறந்து காணவா. ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே.
ஐயா வேண்டாங்க. ஐயா ஐயா, ஐயோ ஐயா வேண்டாம் ஐயா, என்ன அடிக்காதீங்க ஐயா.
அடிக்கிற மாடு தான் படியும்,
அடிருமா
அடிக்கிற மாடுதான் படியும். மயிலே மயிலே இறகு போடுனா போடாது.
ஐயா
சத்தியமா போடாது.
அத அப்படியே புடிச்சு அப்படியே மெர்சி அப்படியே ஒண்ணு ஒண்ணா புடுங்கணும். அமி மேல் அடி மேல் அடி அடிச்சாதான் அமியும் நகரும்.
ஆனா
இந்த அம்மா நகராது பழகுது, நீ இடிக்கணும்.
நெகிர
எங்க
வேலையாடா.
ஐயா, நான் எதற்கு வந்தேன்னு சொல்ல வேண்டுமா? அதோ தெரிகிறது பார்த்தீர்களா?
ஏதோ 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 ஏதோ
ஓ, அங்க வாடா. தோபர்றா, அங்க தெரிகிறது பார்த்தியா ஒரு மரம்.
ஆ ஆ
அந்த மரத்திற்கு பின்மணி ஒரு பெண்மணி நிக்கிறா.
அழகான பொண்ணு.
அந்த அழகான பெண் சொல்லுவா, அவளை முதல்ல பாடுறா.
ஆ இங்க வா, இங்க வா. அது வருது வருது. ஏய் சீக்கிரம் வா. யார வண்டியில போறாங்க? ஐ வருது, ஒரு ஆயா வருது.
டேய், ஏமாற்றுவதற்கு வேறு எந்த வழியும் இல்லை என்ற காரணத்தினால் அவ அதோ பார், அதை பார்த்து நீயும் ஏமாந்த, நானும் ஏமாந்துட்டேன்.
நான் தான் விட்டேனா? அதோ பார். ஆ விடக்கூடாது.
உன் வார்த்தையை கேட்டு நானும் வா வா வாங்குறேன்.
இந்த வருது என்ன ஒண்ணு ஆடிக்கினேன்.
ஆனா பெண்ணாங்கிற வித்தியாசமே தெரியலடா. காமரகானா
அது பொம்பளை இல்லை, நம்ம ஆள். புறப்படு.
ஒரு விடக்கூடாதா?
ஆ புறப்படு.